குன்னூர் நகராட்சியில் உள்ள பெரும்பாலான வார்டுகளில் நகராட்சியின் சொந்த இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டிடங்கள் எழுப்பப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் புரூக்லாண்ட்ஸ் பகுதியில் கன்னியாகுமரியை சார்ந்த ஜான் என்பவர் நகராட்சிக்கு சொந்தமான பூங்காவை ஆக்கிரமித்து பங்களா ஒன்றை கட்டியுள்ளதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. தற்போது நகராட்சி இடத்தை மீட்டு பங்களாவை இடிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன் பெயரில் நகராட்சி ஆணையாளர் சசிகலா தலைமையில் குன்னூர் வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அதில் பதினான்கு சென்ட் இடம் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டிருந்த சொகுசு பங்களா இடிக்கப்பட்டது. இதன் மதிப்பு மூன்று கோடியாகும். இந்த இடம் தற்போது நகராட்சியின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
எனக்கு வரல. என்ன
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.